Ithal theendum un vaasam Sankareswari, அத்தியாயம் 12. மாலை நேரம் போல் கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வந்த இளவரசி ஏனோ தன்னவன் நினைவுதான். வீட்டில் அனைவரும் வந்திருக்க அவன் மட்டும் ஏன் வரவில்லை? எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? மனமோ தவிக்க அப்படியே புத்தன சோஃபாவில் அமர்ந்தாள். அம்மா காஃபி வேணும் ப்ளீஸ். சமையலறை நோக்கி குரல் கொடுக்க 5 நிமிடம் கழித்து வெளியே வந்தார் அன்னலட்சுமி. வேலைக்கார பெண்மணிகள் இருவருமே காலையில் வந்து அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு மதிய உணவினையும் சமைத்து வைத்து சென்று விடுவர். இரவிற்கு மட்டும் அன்னலட்சுமி சமைப்பது வழக்கம். மகளுக்கு காஃபியை கொண்டு வந்து கொடுத்தவரோ, என்னடி இப்படி சோர்ந்து போய் வந்திருக்க, ஏதோ வாய்க்கால் வரப்பில் வேலை பார்த்த மாதிரி கேட்டவாறு மகளின் அருகே வர, நீ ஏன் சொல்ல மாட்ட, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வரவே 1/2 கிலோமீட்டர் தூரம் இருக்குது வீட்டை வச்சுருக்கீங்க. அது சரிதான், உனக்காக என்ன வீட்டை மாற்ற முடியும்? அப்புறம் உன் மொபைலை சரி பண்ண கொடுத்துருக்கு, நாளை மறுநாள் மேனேஜரோட மகன் வந்து கொடுப்பானா, அவன் தான் சரி பண்ண தருவானா. என்னது நாளை மறுநாளா? வாயை பிளந்து கேட்டவளோ அப்படியே உதடு பிதுக்கி பின்னே சாய்ந்தாள். ஏதாவது ஒரு ஃபோனாவது உனக்கு வருதா? உன் ஃப்ரெண்டுகளை தவிர சும்மா கிடக்கிற உனக்கு எதுக்குடி அவ்வளோ அவசரமாக ஃபோனு? உனக்கு என்னம்மா தெரியும் அதில் முக்கியமானதெல்லாம் இருக்குன்னு? என்னமோ போடி, நான் போய் ராத்திரிக்கு ரெடி பண்ணுறேன் சமையலை என்கவே மேலும் எரிச்சல் கொண்டவளோ அறைக்கு சென்று முடங்கினாள். அப்போதுதான் ஒரு எண்ணம் உதித்தது. அதில் தன் புகைப்படத்தை விட தன்னவன் புகைப்படம் அல்லவா அதிகம் இருக்கிறது. மொபைலை சரி செய்கிறேன் என்ற பெயரில் அவன் கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்ய? ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு மட்டும் எப்படித்தான் இப்படி தடங்கள் வருமோ? மேனேஜரோட மகன் யாரா இருப்பான் தெரியலையே. புலம்பியவாறு கை கால்களை உதறிக்கொண்டு படுக்கையில் விழுந்தாள். மறுநாள் விடிந்துவிட தனஞ்சயன் ஊருக்கு செல்ல கிளம்பி தனக்கான அறையிலிருந்து வெளியே வர இன்னுமே வெளிவராது இருந்தாள் ஆதினி. இரவிலும் சரி, காலையில் எழுந்ததிலும் சரி, அங்கே வீட்டில் என்ன நடக்கிறது, பெற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பலமுறை கேட்டுவிட்டான். தந்தை உணவருந்தவில்லை என்றாலும் நன்றாக இருக்கிறாரே, அதுவே போதும் என நினைத்து சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டான். தன் நண்பன் ஒருவன் மூலம் மதுரை வரை ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்திருந்தான். இப்போது கிளம்பினால்தான் மாலை வீட்டிற்கு சென்று சேர முடியும். இன்னும் சில மணி நேரங்களே இருக்க ஆதினியோ இன்னும் கிளம்பி வராமல் இருக்க அவளின் அரை கதவினை தட்டினான். சில வினாடி சென்ற பின்னே கதவினை திறக்க ஒருவேளை கிளம்பாமல் இருக்கிறாளோ என்று இவன் நினைத்திருக்க வெளியே வந்த தோரணம் கிளம்பி விட்டாள் என்று புரிந்தது. சிட்டி பெண் பணக்கார வீட்டு பெண் போல் என்றில்லாது எளிமையான வீட்டு பெண் போலவே மெல்லிய உடைகளும் அதிக அலங்காரம் இல்லாது லேசான அலங்காரமும் ஈர்க்க வைத்தது என்று கூட சொல்லலாம்.
கிளம்பிட்டியா? ம். உன்னோட லக்கேஜ் என்க அவளோ திரும்பி காண அங்கே பெரிய ட்ராலிகளாக நாலைந்து இருக்கவே தலை சுற்றாத குறைதான். இவன் ரூமை காலி பண்ணிட்டே வர்றாளோ மனதிற்குள் நினைத்து இவளையே சற்று முன் புகழ்ந்து நினைத்தும் மலப்பாய் மூச்சு விட்டான். உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் தெளிவாக சொல்லிருங்க, என்னோட பொருளை மற்றவங்க யூஸ் பண்ணக்கூடாது, எனக்காக ரூமுக்குள்ளே என்னோட பெர்மிஷன் இல்லாமல் யாரும் வரவும் கூடாது என்று அப்போது ரூல்ஸ் போட தலையை மட்டும் ஆட்டினான். பின் இருவரும் கீழே இறங்கி வர வேலைக்காரர்கள் சென்று அவளின் பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்தனர். சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம் தனஞ்சயன் கூறவே, எப்படி போக போறீங்க? காரில் போயிடுறீங்களா? என் மகளுக்கு தான் தனி கார் கூட இருக்குது, எப்போவுமே அது அவளுக்கு மட்டும்தான்ப்பா. இல்லை வேண்டாம் மாமா, நான் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் ட்ராவல்ஸ் ஆளுங்க கூப்பிட வருவாங்க. அப்படியா, சரிங்க மாப்பிள்ள. அம்மா அப்பா நான் போயிட்டு வரேன். என்னை பார்க்க முடியாதுன்னு நினைக்காதீங்க, அடிக்கடி வருவேன். என்ன சொல்லணும்னு தெரியலை என்றவளுக்கு அதற்கு மேல் வார்த்தையும் வரவில்லை. அன்னை தந்தை இருவரையும் அணைத்து கொண்டாள். ஒற்றை மகளை தங்களின் உள்ளங்கைக்குள் வைத்து வளர்த்து இன்று அனுப்பி வைக்க வேதனையோடு கண்ணீர் ஊற்றெடுக்க வெளிக்கொட்டாது தனக்குள்ளே வைத்து கொண்டனர். தாங்கள் இந்த நொடி அழுதால் அவ்வளவுதான், ஆதினியால் தாங்க முடியாது. அவளே இருமனமாக கிளம்ப வாய் திறந்து ஏதாவது கூறினால் செல்லாமல் கூட நின்று விடுவாள் என்ற எண்ணத்திலே அமைதியாக்கினர். நாங்கள் ஏர்போர்ட் வரைக்கும் வர்றோமா என்க சரி என கூறி நால்வரும் வீட்டினை விட்டு கிளம்பினர். இளங்கோவனை திருமணம் செய்தாலும் இங்குதான் இருப்போம் என்ற எண்ணத்தில் இருந்தவளுக்கு இப்படி தொலைதூரமாக செல்வது என்பது ஏற்க முடியாத ஒன்றாக தான் இருந்தது. இருந்தும் என்ன செய்ய, சென்றுதானே ஆக வேண்டும். ஏர்போர்ட் வந்து சேர்ந்ததும் தன் உடைமைகளை எடுத்துக்கொள்ள பெற்றவர்கள் இருவரையும் கண்ணீரோடு விடை கொடுத்தாள் ஆதினி. அவளின் பெற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதால் தனாவும் ஒன்று கூறவில்லை. ஃப்ளைட்டில் ஏறி அமர்ந்த சிறிது நேரத்திலே டிஷ்யூவை கொடுத்ததும் வாங்கி கொண்டவளோ அதனை வைத்து தன் முகத்தை துடைக்க பால்வண்ண மென்பஞ்சு விரல்களை பற்ற அவனின் கரங்கள் துடித்தாலும் செய்யவில்லை. அனுமதி இல்லாமல் ஆபத்தில் மட்டும்தான் தொட வேண்டும் என்பதே அவன் எண்ணம். மனைவியாக இருந்தாலும் அப்படித்தான் என்பதில் உறுதியாக இருந்தான். பார்த்துக்கிட்டே வர்றானே, ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றானா, இவனை நம்பி இவன் வீட்டில் போய் நான் வாழ போறேனா, பார்க்கலாம் நினைத்தவாறே நித்திரை இல்லாது வெளிமூடிக்கொண்டாள். பல மணி நேரங்கள் கடந்த பின் மதுரைக்கு வந்து இறங்கி வெளியே வர அவர்களுக்காகவே காத்திருந்தான் கார்முகிலன். தன் உயிர் தோழனான கார்முகிலனை கண்டு கொண்ட தனஞ்சயனோ கரத்தினை அசைத்து மனைவியை அழைத்து கொண்டு காரில் அருகே வந்தான். இன்முகமாக வரவேற்ற முகிலனும், ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க மென்மையை கேட்க, ஃபைன் பதிலுக்கு லேசாக இதழ் பிரித்து கூறினாள். காரின் பின்னே உடைமைகளை ஏற்றுக்கொண்டிருக்க, எங்க இளங்கோ அண்ணனை காணோம், நீ மட்டும் உன் அண்ணியை கூட்டிட்டு வந்திருக்கடா சந்தேகமோடு திரும்பி கண்டான்.
அவன் இனி இந்த ஊர் பக்கமே எட்டி பார்க்க மாட்டான்டா. ஏன்டா? கார்ல ஏறு சொல்றேன் என்றதும் அனைத்தையும் வைத்துவிட்டு அவர்களின் ஊரினை நோக்கி காரோ சீறிட்டு பாய்ந்தது. ஆதினி பின்னே அமர்ந்திருக்க முகில் காரினை இயக்க அருகில் அமர்ந்திருந்தான் தனஞ்சயன். முகிலனுக்கு இவர்களின் முகத்தை கண்டே ஏதோ சரியில்லை என்று தெரிந்தது. நேற்றே இவனின் குடும்பத்தார் அனைவரும் வந்ததாக கேள்விப்பட்டிருக்க என்ன நடந்திருக்கும் யோசனையோடு சிறிது நேரம் செலுத்தினான். நட்பே, உன் பர்சனல் பற்றி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. சென்னைக்கு போனையே எதுவும் பிரச்சனையா? கேட்க நெற்றியை தடவி கொண்டான். என்னாச்சுடா? இவ பேரு ஆதினி, என்னோட ஒய்ஃப் என்க சட்டென சடன் பிரேக்கிட்டு காரோ அப்படியே நின்றது. ஏங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல? சாரிங்க. பின்னே திரும்பி கூறிவிட்டு, என்னடா சொல்கிற? ஒன்று முன்னா மண்ணில் பிறண்டு ஒரே தட்டிலே சாப்பிட்டு வளர்ந்த என்கிட்டவே கூட உன் கல்யாணத்தை சொல்லலையே நப்ப, அதிர்வோடு சற்று கிண்டலாக கேட்டான். எதிர்பாராம நடந்தது தான், உனக்கு நாளைக்கு எல்லாம் சொல்கிறேன். என்னமோ போ, பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருந்தா சரி. ஆமாம், உன் அண்ணன் என்னாச்சு? அண்ணன் கட்டிக்க இருந்த பொண்ணு தான் ஆதினி, நான் கட்டிக்கிட்டேன் இவளை என்க அடுத்து ஒரு சடன் பிரேக் போட்டு மன்னிப்பு வேண்டினான். என்னடா நடக்குது, ஒன்றுமே புரியலை. அப்போ இப்போ இளங்கோ அண்ணன் எங்கே தான் இருக்கு? ஜெயிலில் என்க அடுத்த ஒரு சடன் பிரேக். ஏங்க உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியாதா? கார் ஓட்டும் போது பேசக்கூடாதுன்னு கூடவா தெரியாது? இந்த முறை சற்று எரிச்சல் கொண்டு ஆதினி கூறவே, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சிங்க, கோட்டையே கட்டி முடிச்சிட்டேங்க அதாங்க என்க அவளோ முறைத்தவாறு அமர்ந்திருந்தாள். தன் நண்பனை கண்டு பார்வையாலே, இனி ஓ ராஜ்யம் முடிஞ்சது, சுதந்திரம் போச்சு, மாட்டிக்கிட்ட பங்கு, உன்னை நினைச்சாலே பாவமாக தான் கிடக்கு என்பதை கூறிவிட முறிந்தவனும் முறைத்தவாறு தான் அமர்ந்திருந்தான். மாலை நேரம் போல் ஒரு வழியாக ஊருக்கு வந்து சேர, இதுதான் சிஸ்டர் எங்கள் ஊர், அருமையாக இருக்கும் எங்க மௌனத்தை கலக்காது இறுக்கமோடு வந்தாள். முதல் முறையாக கிராமத்துக்கு வருவதால் விசித்திரமாகத்தான் கண்டாள். ஆனாலும் ஏதோ ஒரு பாசிட்டிவ் எண்ணம் வருவதை உணர்ந்து கொண்டாள். பழைய கற்றுவர் வீடுகள் இருப்பதை போன்று இப்போதும் கட்டிய மாடி வீடுகளும் இருக்க தெருக்குழாய்கள் என்று வித்தியாசமாக பார்த்தாள். நேராக எங்கும் நிற்காது தனஞ்சயன் வீட்டின் முன்னே வர கார் ஹாரன் சத்தம் கேட்டு கேட் திறந்து வரவேற்க உள்ளே நுழைந்தனர். வாசலிலே விருந்தினர்கள் முதற்கொண்டு அனைவருமே புது தம்பதிகளை வரவேற்க காத்திருக்க, அப்போதுதான் கல்லூரி முடிந்து வந்த வள்ளி கேட் திறந்திருக்க கார் உள்ளே சென்றதும் எட்டி பார்த்தாள். காரிலிருந்து ஆதினி தனஞ்சயன் இருவரும் இறங்க ஆரத்தி தட்டோடு வெண்மதி வந்து அவர்களுக்கு சுற்றவே குழப்பமோடு அதனை கண்டாள் வள்ளி. நன்றி.